பலபல ஆ பக்கத்து விட்டங்கള് உங்க ஃப்ரெண்ட் தானே ஆமா டையரி குடிக்குறாரே குடிக்கிற இல்லையா குடிச்சடா இப்ப இல்ல அது இருந்துச்சு انا இப்ப பண்றது இல்ல தேனால உங்களுக்கு பழக்கத்தை எல்லாத்தையும் விட்டீங்க இல்ல அதுதான் என் சந்தோஷம்னு ஒரு காலத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தேன் அதுக்கப்புறம் உங்க அம்மா என் லைஃப்ல வந்தா நீங்க வந்தீங்க இதுதான் நம்ம நிரந்தரமான சந்தோஷம்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு அப்புறம் சிகரெட்டுன்னு தண்ணினே போனா கண்டிப்பா எனக்குன்னு ஏதாவது ஒரு நாள் ஒண்ணு ஆயிரும் அப்புறம் என்னையவே நம்பி இருக்க உங்களை நான் ஏமாத்தின மாதிரி இருக்கும் போதும் அப்பா இல்லாம நான் பட்ட கஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்க நான் விரும்பல உங்களுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டேன்டா எங்களுக்காக வாழ்ந்து தானே எல்லா கட்ட பழகத்தையும் விட்டீங்க ஆமாடா அப்ப ஒரு நிமிஷம் இருங்க அப்ப என்னங்க எல் மட்டும் போடுங்க போலீஸ் இருப்பாங்களே நினைச்சு போடாதீங்க கொண்டாட்டி பிள்ளைங்க பெத்தவங்க நம்மள நம்பி இருக்காங்களே நினைச்சு போடுங்க இப்போ போலாம்